இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இட்லி ரெடி பண்ணிவிட்டு, நேற்று நைட்டுக்கு சமைச்சோம் இல்லையா மீன் குழம்பு, அப்புறம் மட்டன் தண்ணி குழம்பு, அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ இட்லி கூட பிரேக்ஃபாஸ்ட் வந்து அதை வச்சே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அம்மா சமைச்ச இந்த மட்டன் தண்ணி குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மா கையால் ஒரு மட்டன் குழம்பு. இது வந்து ஸ்பெஷலாக வந்து எலும்பு, கறி, அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த சாஃப்ட் கொழுப்பெல்லாம் இருக்கும், அது எல்லாமே சேர்த்து செய்யணும். இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்காலாம் இருக்காது, தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அந்த தண்ணி குழம்பு சாப்பிட்டவங்களுக்கு அதோட டேஸ்ட்டு வந்து தெரிஞ்சிருக்கும். முன்னெல்லாம் நம்ம வீட்டில் எப்பயாவது தானே இட்லி மாவு அரைப்போம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்தால் கண்டிப்பாக கொஞ்சமாவது இட்லி மாவு இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லஞ்சுக்கு வந்து கொஞ்சமாக முட்டை கிரேவி ரெடி பண்ணி ரசம் வச்சு சாப்பிட்டுருந்தோம். கிரேவியை செஞ்சுட்டு அந்த தாச்சியில் வந்து கொஞ்சமாக சாதத்தை போட்டு பரட்டி சாப்பிட்டேன். அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி சாப்பிட்றத வீடியோவில் போட்டால் உன்னை யாராவது தின்னிக்கோழின்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு. எனக்கு அந்த வார்த்தை கேட்டதுமே சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா சின்ன வயசில் நமக்கு வாங்கிட்டு வந்த தீனியை யாராச்சும் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா, எனக்கு வாங்கிட்டு வந்த தீனியை நீ ஏன் சாப்பிட்ட தின்னி கோழி மாதிரி அப்படி தான் சொல்லி திட்டிருப்போம். அதுவும் கூட பிறந்த அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சியாக தான் இருக்கும்.